உங்க கை வெட்டப்பட்டுட்டாலும் அது இன்னும் உங்க இருக்கிற மாதிரி, அதை அசைக்க முடியற மாதிரி ஒரு உணர்வு வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்லனா உங்க அம்மா அப்பாவே பார்க்கும்போது இவங்க நிஜமானவங்க இல்ல, யாரோ இவங்கள மாதிரி இருக்காங்கன்னு தோணுனா, இது வந்து சும்மா கற்பனை இல்ல, நிஜமாவே நடக்கக்கூடிய விஷயங்கள், மனுஷ மூளையோட மர்மமான செயல்பாடுகள் பத்தினது. இன்னைக்கு நாம நரம்பியல் விஞ்ஞானி வி எஸ் ராமச்சந்திரனோட ஃபேண்டம்ஸ் இன் the brain புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து நம்ம மூளை எப்படி இந்த உலகத்தை ஏன் நம்மளே நமக்கு காட்டுதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பயணம். மூளைக்கு சின்னதா ஒரு சேதாரம் வந்தா கூட எவ்வளவு விசித்திரமான அறிகுறிகள் வருது, அதுல இருந்து நம்ம இயல்பான மூளை செயல்பாடு பத்தி என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
தயாராயிருங்க, மூளையோட அந்த ஆச்சரியமான மூளை முடுக்குகளுக்குள்ள போக போறோம். சரி, முதல்ல வந்து இந்த மாயை உறுப்புகள், அதாவது ஃபேண்டம் லிம்ஸ் பத்தி கொஞ்சம் பேசுவோம். இது கேட்கவே கொஞ்சம் வினோதமா இருக்குல்ல?
கண்டிப்பா. டாம் சாரன்சன்னு ஒருத்தர், அவரோட அனுபவம் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சொல்லுங்க.
ஒரு விபத்துல அவரோட இடது கையை இழந்துட்டாரு. ஆனா கை போனதுக்கு அப்புறமும் அந்த இல்லாத கை அங்கேயே இருக்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சு.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, அந்த இல்லாத விரல்களை அசைக்க முடியற மாதிரி கூட உணர்ந்தாராம்.
நம்பவே முடியலையே. இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு காரணம் வந்து மூளையோட ஒரு ம், தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்கிற தன்மை, அதாவது பிரெயின் பிளாஸ்டிசிட்டி. கை போனதுக்கு அப்புறம் கைக்கு சிக்னல் வாங்கிட்டு இருந்த மூளைப்பகுதி இருக்கு இல்லையா?
ஆமா.
அது வந்து சும்மா இருக்காது.
ம்.
அதுக்கு பக்கத்திலேயே முகத்தோட உணர்வுகளை கையாளுற பகுதி இருக்கு. அங்க இருந்து நரம்பு இணைப்புகள் இந்த காலி இடத்துக்குள்ள வளர ஆரம்பிக்குது.
ஓஹோ, அப்படியா?
அதனாலதான் டாமோட கன்னத்தை தொட்டா அவருக்கு அந்த இல்லாத கட்டவிரல்ல உணர்வு தெரிஞ்சது.
என்ன சொல்றீங்க? கண்ணத்தை தொட்டா கையில உணர்வா?
ஆமா. இன்னும் வேடிக்கை என்னன்னா, அவரோட அந்த மாய கையில அரிப்பு எடுத்தா கன்னத்தை சொரிஞ்சா அந்த அரிப்பு நின்னுடுமா.
அடேங்கப்பா. சரி, அப்போ பிறவியிலேயே கைகால் இல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி உணர்வு வருமா?
அது ஒரு நல்ல கேள்வி. மிராபல்னு ஒரு பெண்மணி பத்தி ராமச்சந்திரன் சொல்றார். அவங்களுக்கு பிறவியிலேயே கைகள் இல்ல.
ஆமா.
ஆனா அவங்க பேசும்போது இல்லாத கைகளால சைகை செய்யற மாதிரி ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்குமா.
அது எதை காட்டுது?
ஒருவேளை நம்ம மூளையில பிறக்கும் போதே நம்ம உடம்ப பத்தி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி பதிஞ்சிருக்கா? ஒரு இன்னேட் பாடி இமேஜ்.
அது ஒரு முக்கியமான சாத்தியக்கூறு. ஒரு அடிப்படை உடல் வரைபடம் இருக்கலாம். ஆனா அதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்ப பத்திய உணர்வு, அதாவது பாடி இமேஜ், எவ்ளோ சுலபமா மாறக்கூடியதுங்கிறது தான்.
எப்படி சொல்றீங்க? சில எளிய சோதனைகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ரப்பர் கைய உங்க கண்ணுக்கு முன்னாடி வைக்கிறாங்க, உங்க உண்மையான கைய மறைச்சிடுறாங்க.
சரி.
இப்போ ரெண்டு கைகளையும் ஒரே நேரத்துல மெதுவா வருடி கொடுத்தா கொஞ்ச நேரத்துல அந்த ரப்பர் கை தான் உங்க கை மாதிரியே ஒரு உணர்வு உங்களுக்கு வந்துரும்.
சும்மா ஒரு உணர்வு தானே?
இல்ல, அது வெறும் உணர்வு இல்ல. உங்க தோலோட மின் எதிர்ப்பு திறனை அளக்கும்போது அதாவது உங்க ஆழ்மன உணர்ச்சி பூர்வமான பதில அளந்தா, அந்த ரப்பர் கையை சும்மா தட்டினா கூட உங்க நிஜ கையை தட்டின மாதிரி ஒரு பயம், ஒரு அதிர்ச்சி உங்க உடம்புல பதிவாகும்.
அப்போ நீங்க அந்த ரப்பர் கையோட உணர்வு பூர்வமா ஒன்றிட்டீங்கன்னு அர்த்தமா?
அதேதான். இது அந்த ரப்பர் கையை நீங்க உங்க உடம்போட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டீங்கன்னு காட்டுது.
அப்போ நம்ம உடல் பத்தின நம்மளோட அந்த அசைக்க முடியாத திடமான உணர்வே அந்தந்த நேரத்துக்கேத்த மாதிரி மூளை உருவாக்கிக்கிற ஒரு தோற்றம் தானா? ஒரு தற்காலிக ஏற்பாடா?
இருக்கலாம். அது ஒரு பெரிய கேள்வி. நம்ம உடம்பே எப்படின்னா, நம்ம பார்க்கிற இந்த உலகத்தை, இந்த யதார்த்தத்தை மூளை எப்படி நமக்கு காட்டுது, பார்வை எப்படி வேலை செய்யுது?
ஆமா, அத பத்தி சொல்லுங்க. பார்வை இன்னும் சிக்கலா இருக்குமே.
ஆமா, ரொம்பவே. பார்வை வந்து மூளை தகவல்களை எப்படி பிரிச்சு வேலை செய்யுது, அப்புறம் எப்படி ஒன்னு சேர்க்குதுன்னு பார்க்கறதுக்கு ஒரு அருமையான உதாரணம்.
ஹம்.
டான் அப்படின்னு ஒரு பெண்மணி, கார்பன் மோனாக்சைடு விஷத்தால அவங்க மூளை பாதிக்கப்பட்டுடுச்சு. இதனால என்னாச்சுன்னா, அவங்களால பொருட்களை பார்த்தா அது என்னன்னு அடையாளம் சொல்ல முடியல. விஷுவல் ஆக்னோஷியான்னு சொல்லுவாங்க.
மோகம் கூட தெரியாதா?
ஆமா, யார் முகம்னு தெரியல. ஆனா அதே சமயம் பாருங்க, ஒரு பொருளை கரெக்டா கையிலிட்டு எடுக்க முடிஞ்சது. ஒரு தபால் பெட்டி இருக்குன்னா அதோட சாய்வுக்கு ஏத்த மாதிரி சரியான கோணத்துல கடிதத்தை உள்ள போட முடிஞ்சது.
ஒரு நிமிஷம். பொருளை பார்த்தா என்னன்னு தெரியாது, ஆனா அதை சரியா கையாள முடியும். இது எப்படி சாத்தியம்?
அதுக்கு காரணம் மூளையில பார்வைக்குன்னு ரெண்டு முக்கிய வழிகள் இருக்கு, பாதைகள் இருக்கு.
ஓ சரி.
ஒன்னு, பொருளை அடையாளம் காண உதவுற என்ன பாதை, what pathway. இது மூளையோட பக்கவாட்டுல இருக்கிற டெம்போரல் லோபுக்கு போகுது.
சரி.
இன்னொன்னு, அந்த பொருளை நோக்கி எப்படி நகரணும், அதை எப்படி கையாளணும்னு சொல்ற எப்படி பாதை, have pathway. இது மூளையோட உச்சி பகுதியில இருக்கிற பரைட்டல் லோபுக்கு போகுது.
அப்போ டயான்க்கு?
டயானுக்கு அந்த என்ன பாதை தான் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனா எப்படி பாதை நல்லா வேலை செஞ்சது. அதனால தான் அவங்களால என்ன பொருள்னு பார்க்காமலேயே ஒரு ஜாம்பி மாதிரி செயல்பட முடிஞ்சது. ராமச்சந்திரன் அதை அப்படிதான் வேடிக்கையா சொல்வாரு.
ஜாம்பியா? ஆச்சரியமா இருக்கு. சரி, சில சமயம் பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க தன்னோட உடம்போட ஒரு பக்கத்தையோ இல்ல உலகத்தோட ஒரு பக்கத்தையும் சுத்தமா கண்டுக்காம விட்டுடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நிக்லெக்ட் சிண்ட்ரோம்.
ஆமா, அதுக்கு நெக்லெக்ட் சிண்ட்ரோம்னு பேரு. குறிப்பா வலது பக்க மூளையில அந்த பரைட்டல் லோப்ல பாதிப்பு ஏற்பட்டா இது வரலாம். அந்த பகுதி தான் நம்ம உடம்புக்கும் வெளி உலகத்துக்கும் உள்ள தொடர்பை, அந்த இடஞ்சார்ந்த விழிப்புணர்வை, ஸ்பேஷியல் அவேர்னஸை கவனிச்சுக்குது.
அப்போ அவங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறதே தெரியாதா? எல்லன்னு ஒரு பெண்மணி பத்தி படிச்சேன். முகத்தோட இடது பக்கத்துக்கு மேக்கப்பே போட மாட்டாங்களாம். தட்டுல இடது பக்கம் இருக்கிற சாப்பாட்டை சாப்பிடவே மாட்டாங்களாம்.
ஆமா, ஏன்னா அவங்களோட பிரக்ஞையில, அவங்க உணர்வுலகத்துல அந்த பக்கமே இல்லாம போயிடும்.
நம்ம மூளை இப்படி சில விஷயங்களை கண்டுக்காம விடுறது மட்டும் இல்லாம இல்லாததையும் இருக்கிற மாதிரி நிரப்பிக்குமாமே. நம்ம கண்ணுல குருட்டு புள்ளின்னு சொல்றாங்க. பார்வை நரம்பு வெளியே போற இடம். ஆனா நமக்கு அங்க ஒரு ஓட்ட மாதிரி எதுவும் தெரியறது இல்லையே.
கரெக்ட். அங்கதான் மூளையோட திறமை இருக்கு. அது ரொம்ப சாமர்த்தியமா சுத்தி இருக்கிற தகவல்களை வச்சு அந்த குருட்டு புள்ளிய நிரப்பி வைக்குது. நம்ம பார்வை உலகத்துல எந்த இடைவெளியும் இல்லாம பாத்துக்குது.
ஓஹோ.
ஜாஷ்னு ஒரு நோயாளி மூலமா மூளை நிறம், வடிவம், அசைவுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வேற வேற வேகத்துல நிரப்புதுன்னு ராமச்சந்திரன் கண்டுபிடிச்சார். இது காட்டுறது என்னன்னா, மூளை சும்மா தகவலை வாங்கி அனுப்புற கருவி இல்ல. அது ரொம்ப தீவிரமா நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது.
அப்போ ஒருவேளை பார்வை கொஞ்சம் கொஞ்சமா போறவங்களுக்கு வர்ற சார்ல்ஸ் பானெட் சிண்ட்ரோம் மாதிரி நிலைகளுக்கு இது காரணமா இருக்குமோ? அவங்களுக்கு ரொம்ப தெளிவான மாயத்தோற்றங்கள் தெரியுமாமே.
அதுக்கு இது ஒரு நல்ல விளக்கமா இருக்கலாம். மூளைக்கு வெளியிலிருந்து சரியா பார்வை தகவல் வராதப்போ அதுக்கு பழகி போன மாதிரி தகவலை எதிர்பார்க்கும். தகவல் வராததால அதுவா பழைய நினைவுகள், கற்பனைகளை வச்சு அந்த வெற்றிடத்தை நிரப்ப முயற்சி செய்யலாம். அதுதான் மாயத் தோற்றங்களா வெளிப்படலாம்.
அப்போ நாம நிஜம்னு நினைக்கிறது மூளை தனக்கு கிடைக்கிற தகவல்களை வச்சு உருவாக்குற ஒரு சிறந்த யூகம்தானா?
<laughs> ஒரு பெஸ்ட் கெஸ் சொல்லப்போனா அப்படி இருக்கலாம். நம்ம யதார்த்தமே மூளையோட ஒரு விதமான கட்டுக்கதையா கூட இருக்கலாம்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சரி, அடுத்த விசித்திரத்துக்கு போவோம். மூளை தகவல்களை நிரப்புறது, இல்லாததை காட்டுறது சரி. சில சமயம் தெளிவா தெரியற உண்மையே மறுக்குமாமே.
ஆமா, அனோசுக்னோசியான்னு சொல்லுவாங்க.
பக்கவாதத்தால கை கால் செயலிழந்து போச்சுன்னா கூட சில நோயாளிகள் அதை ஒத்துக்கவே மாட்டாங்களாம். என் கை நல்லா தான் இருக்குன்னு அடிச்சு சொல்வாங்களாம். திருமதி டாட்ஸ்ன்னு ஒருத்தர் பத்தி படிச்சேன். அவங்க செயலிழந்த கையால அவங்க மூக்க தொடுறத சொன்னாங்களாமே.
ஆமா, அனோசோக்னோசியா. இது வெறும் ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு மனசளவுல மறுக்கிறது இல்ல. இதுக்கு நரம்பியல் காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இது பெரும்பாலும் மூளையோட வலது பக்கத்துல பாதிப்பு ஏற்பட்டவங்கள்ட்ட தான் அதிகமா காணப்படுது. ராமச்சந்திரனோட ஒரு கோட்பாடு என்னன்னா, நம்ம மூளையோட இடது பாகம் வந்து ஒரு கதை சொல்லி மாதிரி. அது எப்பவும் ஒரு நிலைத்தன்மைய, ஒரு கதையை அப்படியே மெயின்டைன் பண்ண பார்க்கும். சின்ன சின்ன முரண்பாடுகளை பெருசா எடுத்துக்காது.
சரி.
ஆனா வலது பாகம் தான் ஒரு முரண்பாட்டு கண்காணிப்பான் மாதிரி. புதுசா வர்ற தகவலுக்கும் ஏற்கனவே இருக்கிற நம்பிக்கைக்கும் பெரிய வித்தியாசம் இருந்தா, ஏய் இங்க என்னமோ சரியில்லைன்னு சிக்னல் கொடுத்து நம்மளோட நம்பிக்கையை மாத்திக்க உதவும்.
அப்போ வலது பக்கம் பாதிக்கப்பட்டா அந்த சரியில்லைன்னு சொல்ற சிக்னல் வராதா? அதனால இடது பக்கம் பாட்டுக்கு பழைய கதையையே சொல்லி கை நல்லாதான் இருக்குன்னு நம்ப வைக்குதா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வலது பக்கத்தோட சரிபார்ப்பு அமைப்பு, ரியாலிட்டி செக் சிஸ்டம் வேலை செய்யாததால இடது பக்கத்தோட அந்த கதை சொல்ற தன்மை, மறுப்பு தன்மை ஓங்கிடுது.
இத டெஸ்ட் பண்ண முடியுமா?
ராமச்சந்திரன் சில சோதனைகள் செஞ்சிருக்கார். நோயாளியோட காதுல குளிர்நீர் பாய்ச்சுற சோதனை, கலோரிக் ஸ்டிமுலேஷன் செஞ்சப்போ அது தற்காலிகமா மூளையோட சில பகுதிகளை தூண்டி நோயாளி கொஞ்ச நேரத்துக்கு தன் பக்கவாதத்தை ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க.
ஆச்சரியமா இருக்கே.
அதே மாதிரி நல்லா இருக்கிற கையும் தற்காலிகமா மருந்து கொடுத்து செயலிழக்க வச்சா இந்த பக்கமும் செயலிழந்துருச்சுன்னு கேட்டப்போ அதையும் அவங்க மறுத்தாங்க. இது எப்பவும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு.
அப்போ இது ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை பத்தின பிரச்சனை மட்டும் இல்ல, பொதுவாவே முரண்பாடான தகவல மூளை எப்படி கையாளுதுங்கிற பிரச்சனைன்னு தெரிய வருதா?
ஆமா, அந்த அடிப்படை பிரச்சனை தான் இதுக்கு காரணம்.
இது போலவே மூளை தொடர்புல வர இன்னொரு விசித்திரமான பிரச்சனை தான் கேப்கிராஸ் மாயை இல்லையா? ஆர்த்தர்னு ஒரு நோயாளி பத்தி படிச்சேன்.
ஆமா, கேப்கிராஸ் சொல்லுங்க.
அவர் தன்னோட அப்பா அம்மாவை பார்த்தா அடையாளம் தெரிஞ்சுக்குவாராம். ஆனா அவங்க உண்மையான அப்பா அம்மா இல்ல, அவங்கள மாதிரியே இருக்கிற ஏமாத்துக்காரங்க, போலி ஆளுங்க, இம்பாஸ்டர்ஸ்னு நம்பினாராம். இது எப்படி சாத்தியம்?
ம் இது ரொம்ப விசித்திரமான நிலை. இதுல என்ன நடந்திருக்கலாம்னா, முகத்தை அடையாளங்காணும் மூளை பகுதிக்கும் ஃபியூசிஃபார்ம் ஜைரஸ், நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற, குறிப்பா ஒருத்தரை பார்க்கும்போது வர பரிச்சயம், பாசம் போன்ற உணர்வுகளுக்கு காரணமான அமிக்டாலாவுக்கும் இடையிலான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கலாம்.
அமிக்டாலாவா? அது எங்க இருக்கு?
அது மூளையோட ஆழத்துல இருக்கிற ஒரு சின்ன பாதாம் வடிவ பகுதி. உணர்ச்சிகள்ல குறிப்பா பயம், பாசம் இதுலலாம் முக்கிய பங்கு வகிக்குது.
சரி, அப்போ அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டா?
ஆத்தர் அவரோட பெற்றோரை பார்க்கும்போது முகம் யாருன்னு அடையாளம் தெரிஞ்சிடுது. ஆனா அவங்கள பார்க்கும்போது இயல்பா வர வேண்டிய அந்த பாச உணர்வு, அந்த பரிச்சயமான உணர்வு இருக்கு இல்லையா, அது வரல.
ஓஹோ.
அந்த உணர்ச்சி பூர்வமான இணைப்பு இல்லாததால அவரோட மூளை ஒரு வினோதமான முடிவுக்கு வருது. என் உண்மையான அப்பா அம்மாவா இருந்தா இந்த ஃபீலிங் வந்திருக்குமே, இது வரலையே, அப்ப இவங்க போலியான ஆளுங்க அப்படின்னு.
வெறும் ஒரு ஃபீலிங் இல்லைங்கிறதுக்காக சொந்த அப்பா அம்மாவே போலி நினைக்குதா? ஜிஎஸ்ஆர் சோதனையில இது தெரிஞ்சதா?
ஆமா, அவரோட அப்பா அம்மா போட்டோவை காட்டும்போது மத்தவங்க போட்டோவை காட்டும்போது வர்ற மாதிரி எந்த விதமான உணர்ச்சி பூர்வமான தாக்கமும், கால்வனிக் ஸ்கின் ரெஸ்பான்ஸ், அவரோட உடம்புல ஏற்படலைங்கிறத உறுதி செஞ்சாங்க.
அப்போ நம்ம மனசு உடம்ப எந்த அளவுக்கு பாதிக்கும்னு தெரியுது. மேரி நைட்டுங்கிற பெண்மணியோட போலி கர்ப்பம், சூடோசையாசிஸ் பத்தி படிச்சது ஞாபகம் வருது.
ஆமா, அது மன உடல் தொடர்போட ஒரு தீவிரமான உதாரணம்.
கர்ப்பமே இல்ல, ஆனா கர்ப்பத்தோட எல்லா அறிகுறியும், வயிறு பெருசாகிறது, மாதவிடாய் நிக்கிறது, மார்பக மாற்றம், வாந்தி, ஏன் கடைசியில பிரசவ வலி கூட வந்துச்சாமே.
ஆமா, இது வெறும் கற்பனை இல்ல. மனசோட தீவிரமான ஆசையோ இல்ல பயமோ மூளையில இருக்கிற ஹைப்போதலாமஸ் மாதிரி பகுதிகள் வழியா ஹார்மோன் சுரப்புகளை நிஜமாவே மாத்தி உடல் ரீதியான மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
இது ஒரு தொடர் விளைவா?
ஆமா, ஒரு தடவை இந்த அறிகுறிகள் வர ஆரம்பிச்சதும் அது அவங்களோட நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்கும். அந்த நம்பிக்கை இன்னும் அதிக ஹார்மோன் மாற்றங்களை தூண்டும். இது ஒரு சிக்கலான பின்னோட்ட வளையமா மாறிடும்.
அவங்க கடைசியில இரட்டை குழந்தையில ஒன்ன எடுக்க மறந்துட்டீங்க டாக்டர்னு திரும்பி வந்தாங்களாமே.
ஆமா, மயக்க மருந்து கொடுத்து குழந்தை இறந்து பிறந்துடுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க நம்பிக்கை அவ்ளோ ஆழமா பதிஞ்சிருந்தது. மனசு உடம்பை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
அப்போ ஹிப்னாசிஸ் பண்ணா மறு மறையிறது, சிலருக்கு ஒரு பிளாஸ்டிக் ரோஜாவை பார்த்தாலே ஆஸ்துமா வர்றது.
Conditioned allergy.
ஆமா, கண்டிஷன்ட் அலர்ஜி. அப்புறம் எலிகளுக்கு சக்கரை தண்ணியோட சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்திய குறைக்கிற மருந்தை கொடுத்துட்டு அப்புறம் வெறும் சக்கரை தண்ணிய கொடுத்தாலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சது.
Conditioned immunosuppression.
இது எல்லாமே இந்த மனசுக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு தானே காட்டுது.
நிச்சயமா. மனம் வேற, உடல் வேறன்னு நாம பிரிச்சு பார்க்கறது ஒரு செயற்கையான பிரிவினையா இருக்கலாம். நம்ம உணர்வுகள், நம்பிக்கைகள், மன அழுத்தம் எல்லாமே நம்ம உடல்ல நேரடி ரசாயன உயிரியல் விளைவுகளை ஏற்படுத்துது.
இதனால தான் மாற்று மருத்துவ முறைகள்ல சிலது வேலை செய்யுது. அது அறிவியல் பூர்வமா இன்னும் ஆராய வேண்டிய தேவை இருக்கு.
சரி, இன்னும் விசித்திரங்கள் இருக்கா? காரணமே இல்லாம சில பேர் நிறுத்தாம சிரிப்பாங்களாமே.
ஆஹா, பேத்தலாஜிக்கல் லாஃப்டர். அதுவும் மூளை கோளாறு தானா? ஆமா, அதுவும் மூளையோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற லிம்பிக் அமைப்புல வர்ற பிரச்சனைகளால ஏற்படலாம். சிரிப்புக்கே ஒரு தியரி இருக்கு.
என்ன தியரி?
அது ஒரு தவறான அபாய அறிவிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதல்ல பயமுறுத்துற மாதிரி தெரிஞ்ச ஒரு விஷயம், அப்புறம் அடா இது ஒண்ணும் இல்ல, ஆபத்து இல்லைன்னு தெரிய வரும்போது அந்த நிம்மதிய, அந்த செய்தியை நம்ம குழுவில் இருக்கிற மத்தவங்களுக்கு தெரிவிக்கிற ஒரு சத்தமான சிக்னல் தான் சிரிப்பு. சில மூளை பாதிப்புகள்ல இந்த சிக்னல் வந்து காரணமே இல்லாம தவறா தூண்டப்படலாம்.
ஓஹோ, இதை விட ஆழமான விஷயம் சில வலிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு வர்ற தீவிரமான மத அனுபவங்கள். Temporal lobe epilepsy.
ஆமா, பொட்டுமுடல் வலிப்பு.
பால்ங்கிற நோயாளி வலிப்பு வர்றப்போ கடவுள்கிட்ட நேரடியா பேசுறதாகவும் பிரபஞ்ச ரகசியங்கள் புரியறதாகவும் சொன்னாராமே.
ஆமா, வலிப்பு உள்ள சிலருக்கு இந்த மாதிரி தீவிரமான ஆன்மீக அல்லது மத உணர்வுகள் ஏற்படுறது உண்மைதான். அவங்க கடவுளை உணர்றதா, பிரபஞ்சத்தோட ஒன்றி போறதா சொல்லுவாங்க.
இதுக்கு ஏதாவது சோதனை செஞ்சாங்களா?
ராமச்சந்திரன் இவங்களுக்கு மத சம்பந்தமான வார்த்தைகள், படங்களை காட்டும்போது மற்றவங்களை விட மிக அதிகமான உணர்ச்சி தாக்கம் ஏற்படுறத ஜிஎஸ்ஆர் சோதனை மூலமா கவனிச்சிருக்காரு.
அப்போ இது என்ன காட்டுது? மூளையில மத அனுபவங்களுக்கென்னே தனியா ஒரு பகுதி, ஒரு காட் மாடியூல் மாதிரி எதுவும் இருக்கா?
அது ஒரு பெரிய, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய கேள்வி. சில நரம்பியல் விஞ்ஞானிகள் அப்படி ஒரு சாத்தியம் இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ரொம்ப சிக்கலான விஷயம். இதுக்கு நேரடியான பதில் இன்னும் இல்ல. நிறைய ஆராய்ச்சி தேவை.
அப்போ இந்த எல்லா அனுபவங்களையும் மாயை, போலி உறவினர், மத அனுபவம், இது எல்லாத்தையும் உணர்ற அந்த நான்கிறது என்ன? நம்ம சுய உணர்வு செல்ஃப்ங்கிறது ஒரே விஷயம் தானா? இல்ல அதுவும் பல பகுதிகள் சேர்ந்த ஒண்ணா?
அதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. ராமச்சந்திரன் அதையும் அலசுறார். நான்கிறது ஒரு ஒற்றை பொருள் இல்ல, அது பல அம்சங்கள் சேர்ந்ததுங்கிறார்.
என்னென்ன அம்சங்கள்?
உதாரணத்துக்கு நம் உடல் சார்ந்த உணர்வு, எம்பாடிட் செல்ஃப், இதுக்கு பரைட்டல் லோப் முக்கியமா இருக்கலாம். நம்ம உணர்ச்சிகள், பேஷனட் செல்ஃப், இதுக்கு லிம்பிக் சிஸ்டம் காரணமா இருக்கலாம். நம்ம முடிவெடுக்கிற திறன், எக்ஸிக்யூட்டிவ் செல்ஃப், இதுக்கு மூளையோட முன்பக்க பகுதிகள், ஃப்ரண்டல் லோப்ஸ் காரணமா இருக்கலாம். நம்ம நினைவுகள், மெமோரிக் செல்ஃப், அப்புறம் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு தொடர்ச்சியான நான்கிற கதையை உருவாக்குற அம்சம், யூனிஃபைட் செல்ஃப். ஒருவேளை இது இடது மூளையோட வேலையா இருக்கலாம்.
அப்போ நாம பார்த்த இந்த நரம்பியல் பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஒவ்வொரு சுய அம்சத்தையும் தனித்தனியா பாதிக்க முடியுமா? நம்ம உடம்பு மேல நமக்கு இருக்கிற உரிமை உணர்வு, நம்ம சுயத்தோட ஒருமைப்பாடு, இதெல்லாமே கூட மூளை உருவாக்கின நிலையற்ற விஷயங்கள் தானா?
அப்படிதான் தெரியுது. இந்த குறைபாடுகள் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. நம்ம சுயம்ங்கிறது நம்ம நினைக்கிற அளவுக்கு திடமான மாறாத ஒண்ணு இல்லாம இருக்கலாம்.
கடைசியா அக உணர்வு நிலை குவாலியா பத்தி கூட ராமச்சந்திரன் யோசிக்கிறார்.
குவாலியாவா? அப்படின்னா?
அதாவது சிவப்புன்னா என்ன உணர்வு, வலின்னா என்ன உணர்வுங்கிற அந்த தனிப்பட்ட அனுபவ தரம் இருக்கு இல்லையா, அது எப்படி உருவாகுதுன்னு.
ஆமா.
ஒரு அனுபவத்துக்கு குவாலியா வரணும்னா அது மாற்ற முடியாததா இருக்கணும், பலவிதமான செயல்களுக்கு வழிவகுக்கிறதா இருக்கணும், கொஞ்ச நேரமாவது நம்ம குறுகிய கால நினைவுல நீடிக்கணும்னு சில விதிகளை முன்வைக்கிறார். இதுவும் இன்னும் ஆராய்ச்சி நிலையில தான் இருக்கு.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த விசித்திரமான கதைகள், மாயை கையில ஆரம்பிச்சு போலி உறவினர், போலி கர்ப்பம், காரணமில்லா சிரிப்பு, ஏன் கடவுள் அனுபவம் வரைக்கும் மனுஷ மூளை எவ்வளவு சிக்கலானது, எவ்வளவு ஆச்சரியமானது, சில சமயம் எவ்வளவு பலவீனமானதுன்னு நமக்கு காட்டுது.
ஆமா, ஆனா இந்த அசாதாரண நிலைகள் தான் இயல்பா நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது, நம்ம உணர்வு நிலை எப்படி உருவாகுது, நம்ம சுய உணர்வுங்கிறது என்ன அப்படிங்கறத பத்தி புரிஞ்சுக்க நமக்கு ரொம்ப உதவுது.
வி எஸ் ராமச்சந்திரனோட அணுகுமுறையே அதுதான் இல்லையா? விசித்திரமானதை கண்டுபிடிச்சு எளிமையான சோதனைகள் மூலமா அதை ஆராய்ஞ்சு அது வழியா பொதுவான மூளை செயல்பாடுகளை பத்தி பெரிய உண்மைகளை கண்டுபிடிக்கிறது.
சரியா சொன்னீங்க. இது வந்து தத்துவ மாதிரி துறைகள் காலங்காலமா கேட்டுட்டு இருக்கிற கேள்விகளுக்கு கூட அறிவியல் மூலமா பதில் தேட முடியும்னு காட்டுது. மனசுனா என்ன, சுய உணர்வுனா என்ன, யதார்த்தம்னா என்ன மாதிரியான கேள்விகளுக்கு.
அப்போ நம்ம யதார்த்தம், நம்ம நாங்கிற உணர்வு எவ்வளவு உறுதியானதுன்னு நாம நினைக்கிறோம். நம்ம உடம்போட எல்லையே சில ரப்பர் கை சோதனையில மாறிடுதுன்னா, நம்மளோட அந்த அசைக்க முடியாத சுய உணர்வுன்னு நாம நினைக்கிறதோட உண்மையான தன்மை என்னவா இருக்கும்? இது நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. அடுத்த ஆழமான அலசல்ல சந்திப்போம்.